அன்ப உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் மாத மேஷ ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஆணி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலத்தில் ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு இருக்கார் புதன் மாத மாதம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் தேதி அன்னைக்கு கடக ராசியில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஆனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்த போது உங்க ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்காங்க புதனும் சுக்கரனும் சூரியனும் கடந்த காலகட்டங்கள் அதாவது வைகாசி மாதத்தில் புதனும் சுக்கரனும் உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்திருப்பாங்க காரணம் முதல் விஷயம் புதன் ஆறுல போனா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகி இருக்கும் அதே மாதிரி தேவையில்லாத உங்க மறுபக்கம் உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா அதை யாராவது கிளறி விட்டு சொல்ல போயிருக்கும் அளவுக்கு வருத்தங்கள் வேதனைகள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க உங்களுக்கு நிம்மதி கிடைக்கவும் மனசுல சந்தோஷம் பிறக்கவும் இந்த ஆணி மாதம் உங்களுக்கு உங்க எதிர்பார்ப்ப பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பான மாதமா இருக்க போதுங்கிறது தான் உண்மை ஆணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்குங்கிறத தாண்டி இந்த ஏழரை

வாழ்க்கையில் எங்கேயாவது சந்தோஷம் கிடைக்காதா எப்பயாவது ஒரு நல்லது நடந்துராதா நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க இல்லையா அந்த எதிர்பார்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு பூர்த்தியாகும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இந்த ஆணி மாதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த தினத்தில் உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பெண்களுக்கு பூ வாங்கி கொடுங்க தாயா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும் யாருக்கு வேணாலும் பூ வாங்கி கொடுங்க இந்த தினத்துல தெரியாத நபர்களுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம் இல்ல கோவிலுக்கு அம்பிகைக்கு கூட வாங்கி கொடுக்கலாம் பெண்கள் கூட இருக்கவங்களுக்கு யாருக்கு இருந்தாலும் சரி யாருக்காவது பூ வாங்கி கொடுங்க நீங்க ஒரு முழு பூ வாங்கினா கூட அதை நான்கு பேருக்கு கட் பண்ணியாவது குட்டி குட்டியாவது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி மற்றவங்களுக்கு நீங்க பூ வாங்கி கொடுக்கும்போது போது என்னாகும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் பலம் கூடும் உங்க வீட்டில் இருக்கவங்களுடைய ஆயுள் பலம் இந்த காலகட்டத்தில் கூடும் நீங்க ஸ்ரீவாஞ்சியம் போறீங்க இல்ல பைரவர் வழிபாடு செய்யறீங்க யம தர்ம வழிபாடு செய்யறீங்க நிறைய ஆயுள் கூடணும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஆயுள் கூடணும் இல்ல வீட்டில் ஒரு சுப காரியம் பண்றதுக்கு பிளான் பண்றீங்க அது வரைக்கும் எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் உங்க வீட்ல இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் ஆயுள் பலம் கூட நிச்சயமா இந்த நாளை சரியா முறையா பயன்படுத்திக்கோங்க ஒரு பரிகாரம்ங்கிறத தாண்டி ஒரு நல்ல விஷயம் இது இந்த தினத்தில் பூ வாங்கி கொடுக்கறது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க சிம்ம லக்னமா இருக்கீங்க இல்ல மிதன லக்னமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை இருக்கும் ஆனா இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத நட்பு அந்த நட்பை தடுக்கவே முடியாது இப்போ நம்ம சாப்பிட வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழல் நடக்கும் இந்த ஒரு பர்சனோட பழகவே கூடாது இவங்களை நம்ம லைஃப்ல இருந்து எப்படியாவது அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சா அவங்க கூட பழகி பேசி நம்ம நினைக்காத சில விஷயங்களை நடக்க வைக்கும் இப்படி நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்கள் கூட வேஸ்ட் ஆகி நம்ம நமக்காக வாழ முடியாத சூழலெல்லாம் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஒரு சில சூழல் உண்டாகி இருக்கும் ஆனா அப்படி இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில நடக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலமாகவும் தீர்வாவும் இந்த ஆணி மாதம் இருக்க போதுங்கிறது தான் உண்மை சூரிய பகவான் உங்க ஆறாம் இடத்துக்கு போனாலுமே மற்ற கிரகங்கள் பயிற்சியாகும் காரணத்தினால யார் எதிரிகள் யார் நண்பர்கள் யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுங்கிற ஒரு தெளிவான சிந்தனைங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குறைக்கும் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசலாம் உங்களுக்கு மனசுல எந்த விதமான கவலைகளும் ஐயங்களும் இல்லாம வாழ்க்கையில துணிந்து வெற்றி காண ஒரு நல்ல காலகட்டம் இது நிறைய மகர ராசி திருமணம் சார்ந்த ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும் இந்த மாதத்தை குருபலன் இல்லாத மாதம் திருமணம் செய்ய கூடாத மாதம்னு எடுத்துக்காதீங்க இந்த மாதம் முழுவதும் முயற்சி செஞ்சா நாற்பது வயது சரி உங்களுக்கு திருமணம் இந்த காலகட்டத்துல கை கூடி வரும் மகர ராசி என்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சனி பகவானாவே இருந்தாலும் சனி பகவானால கடந்த காலகட்டங்களில் அதிகம் பாதிக்கப்பட்ட ராசிகளில் முக்கியமான ராசி மகர ராசி இந்த மாத பிற்பகுதியில் கலத்திரஸ்தானத்துக்கு புதனும் வரும் காரணத்தினால வாழ்க்கை சார்ந்த சில பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நீங்கும் வார்த்தையில் தெளிவு பிறக்கும் இந்த மாத இறுதியில் உங்க படிப்பு வேலை வாய்ப்பு இரண்டிலும் முன்னேற்றம் ஏற்படும் நீங்க நினைக்கிறது ஒன்னாவும் நடக்கிறது ஒன்னாவும் இருக்கும் ஆசைப்பட்டது எதிர்பார்ப்பு இது எல்லாமே ஏமாற்றங்களை கொடுத்திருக்கும் நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் சில நேரங்கள்ல தெரிஞ்சும் தவறுதலா போய் முடியறதுக்கு ஒரு விஷயம் தவறுதலா போய் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு மேலதிகாரிகள் கிட்ட சிக்கி நீங்க மாட்டிக்கிட்டு வேலை பார்க்கலாமா வேண்டாமா வேலை இல்லைனாலும் என்ன பண்ணுறதுங்கிற மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் பணம் சம்பந்தப்பட்ட ஒரு சில கவலைகள் உண்டாகி இருக்கும் உடல் நலத்துல இப்பதான் அக்கறையை எடுத்துக்கிறீங்க இவ்வளோ நாளாக எதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க எதுக்காக வாழ்கிறீங்கன்னே யோசிக்காம நீங்கள் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்துருப்பீங்க உங்களுக்குன்னு டைம் எடுத்து உங்களுக்காக யோசிக்கிறதுக்கு கடந்த காலகட்டங்களை நீங்கள் கொஞ்சம் கூட நேரம் செலவிட்டிருக்க மாட்டீங்க இந்த மாதத்துல உங்களுக்குன்னு யோசிக்க முடியும் உங்களுக்காக இந்த நேரத்தில் யோசிப்பீங்க உங்களுக்காக யோசிக்கக்கூடிய கூடிய சுய சிந்தனை இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்லயும் பொருளாதாரத்திலையும் நல்ல மாற்றம் உண்டாகும் நீங்க நினைத்த மாதிரி பொருளாதாரம் இருக்கும் பொருளாதார வகையில் வெற்றி கிடைக்கும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் வேலை வாய்ப்புல நல்ல மாற்றங்கள் இருக்கும் கை நிறைய சம்பளம் வேலை வாய்ப்புல பிரச்சனை இல்லாத ஒரு சூழல் உண்டாகும் நிரந்தரமான சில விஷயங்கள் ஏற்படும் முக்கியமா குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கிறது வண்டி வாகனத்தில் வாகனங்கள் வீடு இந்த மாதிரி வாங்கறதுக்கு வெளிநபர்கள் கிட்ட மூன்றாம் நபர்கள் கிட்ட எல்லாம் பணத்தை கொடுத்து ஏமாற கூடாது பண விஷயத்துல ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு ஹேண்டில் பண்ண பாருங்க முக்கியமா இந்த காலகட்டம் சாதகமா இருக்கிறதுனால உங்க திருமணம் சார்ந்த விஷயம் வாழ்க்கை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு எந்த விஷயத்தையும் முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது குரு பகவானுடைய பார்வை இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு குரு பகவான் பார்வையை பாகிய கேதுவனால வந்த தாகங்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை மூலமா சரியாகும் மனசுல பட்டதை நீங்க செய்ய முடியும் உங்க எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் பாக்கியங்களை அனுபவிக்க கூடிய சூழலை உண்டாகும் உங்க லாபஸ்தானத்தை குரு பகவான் சமசப்தம் பார்வையாக பார்க்கிறார் இதனால பொருளாதாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும் முக்கியமா உங்க ராசியை பார்க்குறார் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா இதனால ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் ஹெல்த் இஷ்யூஸ் கடந்த காலகட்டங்களில் இருந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் மருத்துவ செலவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் குறையும் நீங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கூட டெஸ்ட் ரிப்போர்ட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக தான் வரும் தாயின் அன்பும் தந்தையுடைய அரவணைப்பும் உங்களுக்கு சின்ன வயசுல எப்படி கிடைச்சதோ அதே அளவுக்கு பிரிஞ்சும் இருந்திருக்கும் குடும்பம் சிதறி சின்ன இருந்தது இல்லையா குழந்தை பாக்கியம் இல்லாம ஹஸ்பண்டை பிரிஞ்சு சந்தேகப்பட்டு மூன்றாம் நபருடைய தலையீடு உங்கள் வாழ்க்கையில இருந்து வாழ்வோமா இருப்போமா செத்தோமாங்கிற அளவுக்கு இருந்த மனநிலை மாறி குழந்தைகள் இந்த இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் வாழ்க்கையே இப்படி தான் வாழணும் இந்த விதத்துல வாழ்ந்தா இந்த மாதிரி அமைப்பு கிடைக்கும் நம்ம வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை இந்த காலக்கடலில் உங்களுக்கு மனசுல பிறக்கும் ஆனை மாதம் ஆரம்பிக்கும் போதும் சரி ஆனை மாதம் முடியும் போதும் சரி இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் கண்டிப்பா கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்